Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி காலையில் ஒரு vlog பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து நம்ம இந்தியே எடுத்த வீடியோ தான். அதாவது குறைஞ்சது இதை வந்து ஒரு ஒன் மந்த் கிட்டே இருக்கும் நான் எடுத்து. அப்புறம் என்னால் போட முடியலை. என்னென்னா வேறு வேறு வீடியோ நான் போடுறதுனால இது வந்து அப்படியே இருந்து போச்சு. இப்போ பார்க்கும்போது தான் அந்த வீடியோ இருந்தது. சரி உங்களுக்கு அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு. இது வந்து மீன் தான் பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து பாறை மீன், நல்லா துண்டு மீனாக இருந்தது, அதான் பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து பெர்சிக்கு அப்போ வந்து ஸ்கூல் இருந்தது, அந்த டைமில் எடுத்தது. காலையிலே சமையல் வேலையை வச்சுட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு இருக்கேன். வெண்டைக்காய் இருந்தில்ல, அதில் வந்து ஒரு தீயல் வைக்கணும். மறுபடியும் இந்த டிஃபன் பாக்ஸில் வந்து மீன் தான் இருக்குது, கொஞ்சம் பாறை மீன், அதை வந்து குழம்பு வைக்கணும். அதுக்கு சாதம் கிளறி இன்றைக்கி பெர்சிக்கு ஸ்கூல் உண்டு, அவளுக்கு கொடுத்தும் விட்டுட்டேன். மறுபடியும் இன்றைக்கி வந்து சாதம் வந்து பொங்கிட்டேன். மறுபடியும் சிக்கன் வந்து கிரேவி வச்சுருந்தேன். ஏன்னா தோசை சுட்டுக்கிட்டு இருந்தேன்னா மறுபடி பருப்பு குழம்பு வந்து வச்சுருந்தேன். மண் சட்டியில் வச்சு தான் வச்சுருந்தேன். அந்த குழம்பும் இருக்குது. மறுபடியும் கொஞ்சம் காஃபி போட்டிருந்தேன். அப்போ பசங்களுக்கு வந்து கொஞ்சம் தீயல் மட்டும் வச்சுட்டேன் அப்படின்னா அந்த மீன் குழம்பும் இருக்கும், மறுபடியும் மீன் பொரிச்சது இருக்கும், வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. தோசைக்கு சால்னா வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதனால் அந்த வேலைகள்லாம் கொஞ்சம் முடிக்கணும். நம்மளுடைய சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். அடுத்து மீன் வந்து நம்ம எடுத்துடலாம். மீன் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு, அதனால் அதை எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனோன்னா பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டேன். அவங்க வந்து வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்க அதனால் எல்லாம் வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டேன் அப்படின்னு அவங்க சாப்பிட்டுக்கிடுவாங்களா, அதுக்காக தான். இன்னும் கொஞ்சம் பாத்திரம்லாம் கழுவ வேண்டியது இருக்குது, கிச்சன்லாம் க்ளீன் பண்ணணும். மறுபடியும் காஃபி கொதிச்சுட்டு என்ன காலையில் டிஃபனையும் அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம போயிட்டு நானும் அவங்களும் தான் போவோம், போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்படி தான் இருக்குது கிச்சன். கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வெளியில் பார்த்தா கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இப்போ தான் லைட்டாக வெயில் வருது. கொஞ்சம் துணிலாம் துவைச்சி காய போட்டிருக்கேன். இனிமேல் இதை அவ்வளோத்தையுமே நம்ம எடுக்கணும். எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நான் என்னென்ன வேலைகள் செய்கிறேன்னு பார்க்கலாம். இது வந்து பின்னாடி நம்மளுடைய தோட்டம். தோட்டம் வந்து இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தோம். ரொம்பவும் கதம்பல் அதுக்குதுன்னு அப்படி இப்படின்னு கிடந்தது. மறுபடியும் தேங்காயில் விழுற அந்த குறும்பல் அப்படிலாம் கிடந்தது. எல்லாத்தையும் எடுத்து நல்லா க்ளீனாக தூற்று எடுத்து நான் மறுபடி கொஞ்சம் வாழைக்கு தென்னைக்கெலாம் கொஞ்சம் பண்ணை பிடிச்சி கொஞ்சம் நம்ம தண்ணி அடைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதையும் அந்தளவு பிடிச்சி வச்சு வச்சுருக்குறோம். தண்ணி வந்து சாலம் அடைப்பான். ஏன்னா இதில் கருவேப்பிலை மரம், மறுபடியும் வாழை நிற்கிது, முருங்கை மரம் நிற்கிது. மறுபடியும் இது வந்து சேம்பக்காமல் உள்ள வாட்டர் ஆப்பிள் அந்த இதுதான், அந்த செடியும் நிற்கிது. மறுபடியும் வந்து கொஞ்சம் செடி வந்து பின்னாடி ரொம்ப வைக்கலை. ஏன்னா ஏற்கனவே இங்கே கொஞ்சம்.
அதுக்கு பிறகு இதில் வந்து நம்மளுக்கு சப்போட்டா அதெல்லாம் நிற்கிது. இதில் வந்து கத்திரிக்காய் நிற்கிது. கத்திரிக்காய் செடி நிற்கிது. இது வந்து வெள்ளை கத்திரிக்காய் தான். அதான் கொஞ்சம் பூவெல்லாம் வந்திருக்கா, அது நிற்கிது. அதுக்கு பிறகு முருங்கை நிற்கிது. இதில் தான் ரெண்டு முருங்கை இதில் வச்சுருந்து அதான் நிற்கிது. மறுபடி நம்ம தென்னை மரம் நிற்கிது. முருங்கை நல்லா வளர்த்தியாக போயிடுச்சு. வைக்கும்போது மறு மொதல் சின்னதாக தான் இருந்தது. அப்புறம் நல்லா வளர்த்தியாக வந்துடுச்சு. நான் இதில் வந்து எனக்கு பருப்புக்கு ரெண்டு முருங்கை போடணும் அப்படின்னா இதுலையே நான் பறிச்சுக்கிடுவேன். இப்போ வசதியாக இருக்குது. இது வந்து ஒரு சின்ன கத்திரிக்காய் செடி. இது ஒன்று சின்னதாக இருக்குது. இதில் பூ ஒன்றும் வரல, சின்னதாக தான் இருக்குது. அதுக்கு பிறகு ஷாலம் வந்து மிளகாய் செடி, மறுபடியும் சீனி கிழங்கு செடி அதெல்லாம் நட்டு எடுத்து வச்சு வச்சுருக்கான். இதில் ஒரு கத்திரிக்காய் செடி நிற்கிது. இது கொஞ்சம் நோய்பட்ட மாதிரி ஒரு மாதிரி நிற்கிது. நம்ம மண்ணுக்கு ரொம்ப ஒன்றும் அப்படியே தழுத்து இதில் வரல. மரங்கள் வந்து நல்லா வரும். மற்றபடி இந்த இதில் வச்சுருக்கான் சீனி கிழங்கு அதெல்லாம் வச்சுருக்கான். மிளகாய் செடி அதெல்லாம் வச்சு வச்சுருக்கான். சீனி கிழங்கு கொஞ்சம் தழுத்து வந்திருக்கு. அப்புறம் இதில் மிளகாய் செடி. அவ்வளோந்தான். நீங்கள் வந்து நம்ம இதை பார்த்துருப்பீங்க. மறுபடியும் இங்கே வந்து நாங்கள் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இது வந்து அவங்களோட தங்கச்சி மகளுக்கு வந்து ஃபங்க்ஷன் நடந்தது. சித்தப்பா பொண்ணுக்கு, பொண்ணோட பொண்ணுக்கு ஃபங்க்ஷன், அதாவது பர்த்டே. அதனால அங்கே வந்தோம். கலர் வந்து எப்படி பலூன்லாம் இது பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க ட்ரெஸ் கலர்லேயே ப அந்த பர்த்டே பொண்ணு ட்ரெஸ் கலர்லேயே எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸு, அதாவது அவங்க மாமியாருக்கு, மறுபடியும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எடுத்துருக்காங்க. இதுதான் அவங்களோட தங்கச்சி, தங்கச்சி ஹஸ்பண்டு, அந்த சின்ன பாப்பா, நாங்கள் மூணு பேரும். மறுபடி சுற்றி டெக்கரேட் பண்ணியிருந்ததுமே சூப்பராக இருந்தது. என்ன
ஃபங்க்ஷன் வீட்டில் கேக் வெட்டினாங்க. கேக் வெட்டினோடனே எங்களுக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு பீஸ் தந்தாங்க. அது அந்த இதில் இருந்து இல்லை, தனியாக நல்லா வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் சூப்பராக இருந்தது. அதை வந்து சாக்லேட்டும் தந்தாங்க. பிறகு சாப்பாடு மதியானம் லஞ்சும் வந்து சூப்பராக இருந்தது. சைவ சாப்பாடு தான், ஆனால் செம சூப்பராக இருந்தது. அதையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அந்தால வீட்டுக்கு கிளம்பி வந்தோம். பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு அந்தால பிள்ளைக்கு கிஃப்ட்டும் கொடுத்துக்கிட்டு அந்தால நாங்கள் கிளம்பி வந்தோம். இப்படி தான் இன்றைக்கி எங்களோட வேலை வந்து போச்சு. Thank you friends, bye.